வினாயன் 279 மாண்புமிகு உறுப்பினர் நத்தம் ரா. விஸ்வநாதன், மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நத்தம் தொகுதி நத்தம் நகரில் அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் அமைப்பதற்கான உத்தேசம் தற்போது ஏதுமில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, படித்த இளைஞர்கள் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் முறையான பயிற்சி அளிக்கும் பொருட்டு பழைய வண்ணாரப்பேட்டை சர் தியாகராயா கல்லூரி வளாகத்திலும் சென்னை மாநில கல்லூரி வளாகத்திலும் போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. மேலும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் நத்தம் சட்டமன்ற தொகுதி அமைந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம் காளாஞ்சிப்பட்டியில் கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையம் 1/1/2025 முதல் தொடங்கப்பட்டு TNPSC, SSC, IBPS மற்றும் RRB போன்ற முகமைகள் நடத்தும் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த முதல் அணியில் 200 ஆர்வலர்களுக்கு கட்டணமில்லா பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அணிக்கு 11/10/2025 பத்திரிகைகளில் விளம்பரம் செய்யப்பட்டு அதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. இந்தியாவிலேயே முதன்முறையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்ட நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வுகள் பிரிவு தொடங்கப்பட்டு ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் பல்வேறு போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ள தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள், பயிற்சி தேர்வுகள் மற்றும் பாட புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தவிர தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலம் தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளுக்கான பயிற்சியும் சீருடை பணியாளர் தேர்வுக்கான பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகின்றன. தங்கள் தொகுதி உள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் TNPSC போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகளில் கடந்த ஆண்டு 139 மாணவர்களும் இந்த ஆண்டு இதுவரை 240 மாணவர்களையும் பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற்றுள்ளனர். மேலும் தற்பொழுது சீருடை பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டு 102 மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இலவச பயிற்சி நிலையங்கள் இல்லாத கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி AMTN அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு தேர்வு எழுதும் மாணவர்களிடையே கிடைத்த வரவேற்பை பொறுத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்திற்கு சுமார் 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இணைய வழியிலேயே பயிற்சிகள் வழங்கப்பட்டு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த பயிற்சியில் 15 ஒவ்வொரு தேர்வுக்கும் முன்னாடியும் நம்ம 15 நாளைக்கு ஆன்லைனில் உங்களுக்கு தேர்வு எழுத வச்சு மாணவர்களுக்கு அந்த தேர்வுத்தாளை திருத்தி ஆன்லைன் மூலமாகவே அவங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சுட்ருக்கோம். இதன் மூலம் நம்முடைய நிறைய மாணவர்கள் அதுக்குள்ள பயன்படுத்திட்டு வர்றாங்க.
மேலும் ஃபுல் சிலபஸ் வந்து 60 நாட்களுக்குள்ள முடிக்கும் வகையில் 2694 காணொளிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. எய்ம்டிஎம் சேனல் மூலம் இது மூலம் 5,06,000 பேர் வந்து நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதே போல் 5,77,00,000 பேர் வந்து இதை தொடர்ந்து வியூவர்ஸ் இது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது தவிர நோக்கம்ங்கிற ஒரு ஆப்பும் நம்ம தமிழ்நாடு அரசு போட்டித் தேர்வுகளுக்காக தொடங்கப்பட்டிருக்குது. இதில் எல்லா பாடத்திட்டங்களும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. சென்னை மற்றும் திண்டுக்கல்லில் உள்ள போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தில் கலந்து கொள்ள முடியாத மாணவர்கள் இந்த யூடியூப் சேனலை ஆப்பையும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு.
யூடியூப் சேனல் மூலமாக ஆன்லைன் மூலமாக நடக்கிறது கட்டணமில்லாமல் பயிற்சி வகுப்புகள் தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை வந்து பெரும்பாலான மாணவர்கள் இப்போ கிளாஸ்க்கு போகிறத விட இந்த ஃபோன் தான் அதிகம் யூஸ் பண்ணுறனால அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் அறிவுசார் மையங்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் தொடங்கிட்டு இருக்காங்க. இப்போ போட்டித் தேர்வுகள் பயிற்சி பெறவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துலேயும் பயிற்சி பெறாங்க. அது இல்லாமல் நூலகங்கள்லேயும் உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் நம்முடைய அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இருந்த போதிலும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் கோரிக்கையை நாங்கள் முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.